Hello friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. நம்ம ஏரியாவிலலாம் வெயில் வந்து பயங்கரமாக வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது முந்தா நேற்று நைட்டு வந்து நல்லா குளிருச்சி. நேற்றுக்கு நைட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகா மல்லி காய வச்சு அரைக்கிற அளவுக்கு பயங்கரமான வெயில். உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெயில்லாம் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நல்லா கூலிங்கான ஐட்டமாக சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்க வேண்டாம். பானை தண்ணி வந்து இப்போலேருந்தே கொஞ்சம் பழக்கிக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே அந்த மண் வாடை அதெல்லாம் போயிடும். கிட்டத்தட்ட ஒரு பங்குனி மாத வெயில், மாசிக்கே வந்து பயங்கரமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிரும். மாசி பங்குனி சித்திரைக்கெலாம் வந்து அந்த பானை நல்லா பழகிடும். அதனால் ஃப்ரிட்ஜ் வாட்டர் தண்ணி வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சம்மர் ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்கள் வீட்டில் என்னென்னலாம் உணவு பழக்கங்களெல்லாம் மாற்றிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கண்டிப்பாக கம்பு சாதம் இருக்கும். பழைய சாதம் அடிக்கடி வைக்க சொல்லுவாங்க. அவங்க போட்டிருக்க யூனிஃபார்மே ரொம்ப மொத்தமாக இருக்கும். மத்தியான நேரத்துலலாம் வர்றப்ப பார்க்க நமக்கே பாவமாக இருக்கும். ஐஸ் போடாமல் லெமன் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன் நான். அதே மாதிரி நீங்களும் வந்து கம்பு கேழ்வரகை வந்து இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவ்வளோ வந்து பலன் இல்லைன்னு எனக்கு தோணுது. அதனால் சாதமாக நல்லா செஞ்சு 2-3 நான் எப்படி செய்வேன் என்னோடய ஸ்டைலில் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போட பார்க்குறேன். கம்பும் கேழ்வரகும் சாதமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கேழ்வரகை வந்து நம்ம குருணையில் சாதம் வடித்து அதில் அந்த கேழ்வரகு மாவை வந்து கொட்டி கிண்டி செய்வோம் இல்லைங்களா. மோர் வந்து போட்டு வச்சுட்டே இருங்க. இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வயிறு வலிலாம் எனக்கெலாம் ரொம்ப ஹீட்டானால் ரொம்ப கஷ்டப்படுவேன் நான் வெயில் காலத்தில். அப்புறம் இந்த மாதிரி உணவுலாம் கொஞ்சம் சேர்த்துக்க ஆரம்பித்ததும் ரொம்ப நல்லா இருக்குது. காலைல அது மாதிரி நீராகாரம் குடிங்க. காலையில் முன்னெல்லாம் வந்து இந்த காஃபியை வந்து குடிக்கணும், அப்படியே சூடாக ஏதாவது குடிக்கணுன்ற மாதிரியே எந்திரிக்கிறப்ப எந்திரிச்சு வர்றது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீராகாரமே குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப மாற்றம் இல்லைங்களா. டக்குன்னு உடம்பும் அதை மாற்றிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிற பொருளை தேடுது. ஃப்ரெண்ட்ஸ், இது போன வாரம் தைப்பூசத்துக்கு எடுத்த ஒரு வீடியோ. உடல்நிலை வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பேசலாம். இந்த தண்ணி செலவு பண்ணுறதுக்கும் ஒருத்தவங்க வந்து காசு செலவு பண்ணுறதுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அதாவது தண்ணி நிறையா ஊற்றாத, காசு வந்து நிறையா செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. அது ஏன் அப்படின்னு நீங்கள் என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா உண்மையாக அது வந்து கேரக்டரோட தொடர்புடையது தான். அதை நான் என்ன வச்சு சொல்கிறேன். போன வாரம் எங்களுக்கு வந்து ஷடவுனு, கரண்ட்டு சுத்தமாக இல்லை. என்கிட்ட யாருமே சொல்லலை. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஃபோனில் வந்து சொல்லுவாங்க, இல்லைனா வந்து வாட்ஸ்அப்பில் ஏதாவது மெசேஜ் போட்டு வைப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லுவார், யாருமே சொல்லலை. கிட்டத்தட்ட ஒரு பாதி டேங்க்கு தான் தண்ணி. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை. சாதாரணமாக வெள்ளிக்கிழமையில தான் நான் வந்து காலை நேரத்தில் தான் அது தவறுன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் மாற்றிக்க முடியல. காலை நேரத்தில் தான் எல்லாத்தையும் கழுவி விடுவேன்னா பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிறப்ப டேங்க்கில் நிறைய தண்ணி இருக்கிறப்ப திறந்து விட்டுட்டு நான் பாட்டில் இஷ்டத்துக்கு தண்ணியை பிடிச்சி ஊற்று ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிட்டே தான் இருப்பேன்.
ஆனால் அன்னைக்கு வந்து மேலே ஏறி போய் பார்த்துட்டேன் நான் டக்குன்னு. நம்ம இவ்வளோ வேலை செய்யணும், ஆனால் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியலையேன்றப்பயே ஒரு அரையிலேருந்து முக்கால் டேங்க்கு கொஞ்சம் இருந்தது. அதனால் ரொம்ப கம்மியாக தாங்க அன்றைக்கி செலவு பண்ணேன். ஆனால் சுத்தத்தில் எந்த விதமான குறைபாடும் நான் வைக்கல. வீடு வந்து மாப் போடுறதுலையாகட்டும், மற்றபடி தண்ணியை யூஸ் பண்ணி என்னென்னலாம் செய்யணுமோ ரொம்ப சிக்கனமாக பண்ணேன், ரொம்ப நீட்டாகவும் பண்ணேன். அதே மாதிரி அடுத்த வாரம் கரண்ட்டு இருந்தது, தண்ணி நிறையா இருந்தது. மறுபடியும் வந்து எப்பயும் போல் பழைய கூத்தடிச்சு மறுபடியும் நிறைய தண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் இப்போ அப்படின்னா, பணம் வந்து நான் யூஸ் பண்ணுற விதத்துலேயும் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பேன். கோயிலுக்கெலாம் போனோம் அப்படின்னா இஷ்டத்துக்கு என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ வேலையும் பண்ணுவேன். உதாரணத்துக்கு இந்த பொங்கல் காசு கொடுத்தாங்க இல்லையா, 1000 ரூபா. அப்போ உள்ளே போகிற வரைக்கும் என்கிட்ட நிஜமாவே காசு இல்லை. காசு இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்து என்கிட்ட தண்ணி கேட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வசதியானவங்க தான் போல இருக்குது, ஆனால் ஆள் பார்க்க ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க. என்கிட்ட தண்ணி, நான் வீடு பக்கத்தில் தானே இருக்குங்கிறதுனால நான் தண்ணி எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு. சரி விடு நான் கேட்டு வாங்கி குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தண்ணி கேட்டு இல்லைன்னு சொன்னதும் ஏதாவது நம்ம கருடா புராணத்தில் நோட் பண்ணிட போகிறாங்கன்ட்டு அந்த 1000 ரூபா காசை வாங்கிட்டு போய் மொதல் வேலையாக போய் ஒரு 20 ரூபாய்க்கு தண்ணி வாட்டர் can வாங்கி கொடுத்து அந்த பாட்டிகிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். ஐயோ நான் இப்போ தானே வாங்கி குடித்தேன், ஏப்பா புதுசு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. இந்தாங்க பாட்டி நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கையில் கொடுத்தேன். அப்போ அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க மருமக வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கவே தெரியும் இல்லைங்களா, வசதியான குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, கேட்டவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துறோம், அவ்வளோதான் கணக்கு. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நமக்கு அது கவலை கிடையாது. மற்றபடி பைசா இருந்ததுன்னா என்னை என்னாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருப்பேன். இல்லைன்னா பேசாமல் கப்பு சுப்புன்னு உட்காந்துருப்பேன். என்ன மாதிரி எத்தனை பேர் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு 10,000 நம்மள்ட்ட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முன்னெல்லாம் நான் ஆர்டி கட்டுவேன். இப்போ அந்த ஆர்டி கட்டாமல் விட்டதுனால எனக்கு சேவிங்ஸே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நம்ம நிறைய பெரிய அளவில் கடன் வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த ஆர்டி கட்டுறதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாதார பலுவை கொடுக்கும், பலவீனத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அது மாதிரி நான் எதையும் சேர்க்காம வச்சுருக்கேன். அப்படி பண்ணாமல் விட்டதொட்டு நம்ம என்ன வேணாலும் நிறைய லூஸாக வந்து செலவாகிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு ஆர்டியே போட்டிருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ ஒரு பெரிய லோன் எடுத்து இப்போ தானே ஒரு 2 மாதம் சம்பளம் வாங்கியிருக்கோம். இன்னும் ஒரு 2-3 மாதம் போனதுக்கப்புறமா நமக்கு ஒரு ஸ்டடியாக என்ன பண்ணுறோங்கிறது எனக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா ரொம்ப கம்மியான சம்பளம் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். அதாவது தண்ணி நிறையா செலவு பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து செலவாளியாக தான் இருக்காங்க. ரொம்ப கம்மியாக செலவு பண்ணுறவங்க ரொம்ப சிக்கனமாக இருக்காங்க. அதுக்கு உதாரணம் வந்து எங்கள் அக்கா.
எது எதுக்கு வந்து பணம் செலவு பண்ணணுமோ அதுக்கெலாம் கரெக்டாக செஞ்சுருவாங்க. தேவையில்லாமல் என்ன மாதிரி வேலை எதுவுமே பார்க்க மாட்டாங்க. சும்மா மளிகை ஜாமான், அதுவும் மங்களன் மங்களுக்கு போனோம்னா சுத்தம். இப்போல்லாம் அதுக்காக நான் வெளியில் எங்கேயுமே போய் பொருள் வாங்குறதில்ல. ஏதாவது வேணும்னா இவர்கிட்ட மட்டும் வாட்ஸ்அப்பில் எழுதி போட்டோம் அப்படின்னா நோட் பண்ணி கொடுத்துட்டோன்னா அவர் வரக்குள்ளே வாங்கிட்டு வந்துடுவார். இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு வாங்க போனோம்னா கண்டிப்பாக 100 ரூவா 200 ரூபாய்க்கெலாம் நம்ம செலவு பொருள் வாங்கிட்டு வரதான் செய்வோம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் எங்கள் அக்கா என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக பண்ணுவாங்க. அது மாதிரி வார மளிகை, அதாவது அந்த சந்தைக்கெலாம் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நின்று நிதானமாக எங்கெங்கே என்னென்ன பொருள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், சீப்பாகவும் இருக்கும், எந்த டைமுக்கு போனால் கரெக்டாக அதெல்லாம் வாங்கிட்டு வரலாங்கிறத பார்த்து அவங்க நிறையாவும் வாங்கிட்டு வருவாங்க, சீப்பாகவும் வாங்கிட்டு வருவாங்க, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் அது. ஆனால் நானாகட்டும் இவராகட்டும் இந்த காய்கறி விஷயத்துலலாம் பாருங்கள், இருக்கிறப்பயே அதே பொருளை திருப்பி திருப்பி வாங்கிட்டு வர்றது. வாங்கிட்டு வந்துட்டாரேன்னு முன்னாடி இருக்கிற காய்கறியை சீக்கிரம் தீப்போன்னும் கிடையாது. நிறைய எங்கிட்ட காய்கறி வேஸ்ட்டாக போயிடும். என்ன நிறைய மாடுலாம் வர்றதுனால அவங்கள்ட்ட கொடுப்பேன். இப்போலாம் நான் சொன்னால் மட்டும்தான் காய்கறி வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து ரூல்ஸ் போட்டிருக்கிறோம். அடுத்து சிக்கனத்துக்கு அக்கா சொல்லிட்டேன்னா அடுத்து வந்து அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு அடுத்த ஆள் யார் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கார். நான் வாச கழுவுறப்ப சில சமயம் அவரும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்டாண்டு வந்துட்டு நான் 10 வாளி ஊற்றுறேன் அப்படின்னா அவர் ஊற்று ஊற்று ஊற்றுன்னு தண்ணியை மோட்ரு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கழுவுறதுக்கே வருவாப்பில். அந்தளவுக்கு ரொம்ப தண்ணி ஓவராக செலவு பண்ணுவாங்க. தேய்ச்சி மட்டும் விட்டுட்டு நான் உள்ளே வந்துடுவேன். 2 பேரும் சேர்ந்து நின்னோம்னா சண்டையே வரும், அந்தளவுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. அவர் ஆளும் பாவம் அந்த மாதிரி கேரக்டர் தான். யார் என்ன கேட்டாலும் அப்படி அப்படியே எடுத்து கொடுத்துருவாரு. ரொம்ப நல்ல மனுஷன் அவர். என்ன என்கிட்ட தான் லைட்டாக கொஞ்சம் பேச மாட்டாங்க, ரொம்ப ஃப்ரீயாக. அவ்வளோதான்ப்பா. இங்கே பாருங்கள், அதாவது ஒரு நல்ல விஷயம் வந்து ஒரு மாதம், அதாவது ஒரு தடவை தவறி போயிடுச்சுன்னா அடுத்து 3 தடவை தவறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி என்னோடய மஞ்சள் விநாயகருக்கு வந்துட்டு நான் மஞ்சள் பூசி கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு. அது என்னமோ மனசை உறுத்திட்டே இருந்தது. சரி 3 மாதம் முடிஞ்சிருச்சு, நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு தானே பண்ணுறோம் அப்படின்ட்டு நான் அந்த மஞ்சள் விநாயகருக்கு, வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள்லாம் நான் அந்த தடவை தடவுனேன். அப்புறம் வந்துட்டு தைப்பூசங்கிறதுனால முருகப்பெருமானுக்கும் நல்லா பொட்டெல்லாம் வச்சு நல்லா அழகாக அவங்க ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணிட்டு நல்லா பொட்டெல்லாம் வச்சேன். தைப்பூசங்கிறதுனால அன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன். நான் வந்து மத்தியானம் ஹாஸ்பிட்டல் ராஜாவுக்கு போகணுங்கிறதுனால சாதமும் சாம்பார் மட்டும் வச்சுருந்தேன். வந்து தான் நான் வந்து பட்டாணி வீடியோ ஸ்டார்டிங்கில் காட்டியிருந்தேன் இல்லைங்களா, வந்து தான் நான் வந்து அதை பொரியல் பண்ணேன். இப்போ என்னதான்ப்பா கடைசியாக சொல்ல வர அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லைப்பா, தண்ணியை வந்து ரொம்ப சிக்கனமாக உபயோகப்படுத்துங்க. இது எல்லோரும் எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரு விஷயந்தான். அது நம்ம பொருளாதாரத்தையும் வந்து பாதிக்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம சிக்கனமாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் விநாயகருக்கு மஞ்சள் பூசிருக்கேன் அப்படின்னா அன்றைக்கி வந்து பௌர்ணமியும் கூட, அதனால் எல்லா விசேஷமும் சேர்ந்து வந்ததுனால அந்த நாளை தவற விட வேணாம் அப்படிங்கிறதுனால நான் மஞ்சள் விநாயகருக்கு மஞ்சள் பூசியிருக்கேன். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.